சுவாமியினுடைய ஈசானிய பாகத்தில் தனி சந்நிதியாக இருக்கிறார். காசிக்கு இணையாக இந்த இந்த பைரவரை போற்றுகின்றனர். கார்த்திகை மாதத்தில் காலபைரவாஷ்டமி யாகங்களுடைய யாகங்களோடு ஜபங்கள்லாம் செய்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த கோ இந்த கோவிலில்.
காசிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை அளிக்கக்கூடிய தலமாக வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது.
பதினெட்டு வாத்திமா கிராமத்தில் இது ஒரு கிராமம் தேதியூர். பெரிய மகான்கள்லாம் சமஸ்கிருத வேத பண்டிட்டுகள்லாம் வாழ்ந்த ஊர் இது. சுப்பிரமணிய சாஸ்திரிகள், வாசுதேவ பிரம்மம், இன்னும் பல மகான்கள்லாம் இந்த ஊரில் வாழ்ந்து சித்தறிஞ்சதாக சொல்கிறார்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் தேதியூரில் அமைந்துள்ள பிரத்யட்ச பரமேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரத்யட்ச பரமேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜடாயுக்கும் ராவணனுக்கும் வந்து யுத்தம் நடைபெற்றது. ராவணனோட தேர் வந்து தகர்க்கப்பட்ட ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் பார்த்திங்கன்னா தேர் தகையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா தேதியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் வழியாக பூந்தோட்டம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய எரவாஞ்சேரியிலேருந்து பார்த்திங்கன்னா சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து பூந்தோட்டம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா எரவாஞ்சேரியை வந்து நம்ம எளிதில் அடையலாம். எரவாஞ்சேரியில் இறங்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து சங்கரா நடுநிலை பள்ளிக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தேதியூரில் இருக்கக்கூடிய பிரத்யட்ச பரமேஸ்வரரோட ஆலயமானது காணப்படுது. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து பார்த்திங்கன்னா ராவணனுக்கும் ஜடாயுவுக்கு வந்து பிரதர்சனமாக பரமேஸ்வரராக வந்து காட்சியளித்ததுனால இந்த பேரில் வந்து அவர் அழைக்கப்படுறாரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து காசிக்கு நிகரான பைரவராக வந்து காணப்படுறாரு. காசியில் இருக்கக்கூடிய பைரவருக்கு என்ன சக்தியோ அதே சக்தி வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு காணப்படுது. பொதுவாக வந்து நம்ம சிவாலயங்களுக்கு சென்றோம் அப்படின்னா பைரவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாமி அம்பாள் சன்னதியை வந்து நம்ம சுற்றி வர மாதிரியே வந்து பைரவரோட சன்னதியை வந்து நம்ம வந்து வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மேதா தட்சணாமூர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா நந்தி வாகனம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை வந்து பைரவர் ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. காசிக்கு சென்று நம்ம அங்கே இருக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை வழங்கக்கூடிய பைரவரை வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. இப்போ வந்து நம்ம வந்து தேதியூருக்கு வந்துட்டோம். தேதியூரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூன்று சிவாலயங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து இதுதான் வந்து முக்கியமான ஆலயமாக வந்து காணப்படுது. இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யக்ஷ ப பரமேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அன்னையோட திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தர கனகாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த கோயிலோட குருக்களோட எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது, சந்திரசேகர குருக்கள் அப்படின்னு. நீங்கள் ஆலயத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவரை வந்து தொடர்பு கொண்டுட்டு வரலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து நான் அவரோட நம்பரை வந்து தரேன். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயமானது வந்து கட்டப்பட்டிருக்கு.
இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பைரவரோட அனுகிரகம் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். காசிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை அளிக்கக்கூடிய தலமாக வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. நீங்களே வந்து இந்த கோயிலுக்குள்ளே சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கோயிலுக்குள்ளார வந்தோடனே பார்த்திங்கன்னா பலிபீடமும் நந்தி பகவானோட மண்டபமும் காணப்படுது. இந்த நந்தி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. நந்தி பகவானை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் வந்து தரிசனம் பண்ணலாம். ஒரே கோஷ்டத்துக்குள்ளார, அதாவது வந்து ஒரே மண்டபத்துக்குள்ளார சாமி அம்பாள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்துக்குள்ளார நுழைஞ்சோன்னே பார்த்திங்கன்னா இடதுபுறம் வந்து தெற்கு நோக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தர கனகாம்பிகை அன்னையோட சன்னதி காணப்படுது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பிரத்யக்ஷ பரமேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கோயிலுக்குள்ளார நுழைஞ்சோன்னா மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவபெருமானோட அந்த சித்திரங்கள்லாம் வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரத்யக்ஷ பரமேஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரத்யக்ஷ பரமேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ராவணனுக்கும் ஜடாயுக்கும் வந்து யுத்தம் நடைபெற்ற சமயத்தில் வந்து ராவணனுக்கும் ஜடாயுக்கும் வந்து பிரத்யக்ஷமாக வந்து இவர் வந்து காட்சி அளித்ததுனால இவர் வந்து பிரத்யக்ஷ பரமேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிவபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்மனை வந்து தரிசனம் பண்ணலாம் வாங்க. இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தர கனகாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தூய தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அழகிய பொன்னம்மாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சுந்தர கனகாம்பிகை அன்னையை வந்து நம்ம எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அன்னையை வந்து நம்ம மனம் உருகி வேண்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல்வ நிலை வந்து பெருகும். அன்னையோட பேரே வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பிகை அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம செய்யும் தொழில் வந்து மேன்மை பெற்று நமக்கு வந்து லாபம் பெருகி நமக்கு வந்து செல்வம் வந்து வழங்கக்கூடிய அன்னையாக வந்து இவங்க காணப்படுறாங்க. இப்போ அன்னையை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே இருக்கக்கூடிய பைரவரோட சிறப்புகள் எல்லாத்தையும் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு தொடர்ந்து நம்ம ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். ஆ சார்.
நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. தேதியூர் ஸ்ரீ பிரத்யக்ஷ பரமேஸ்வரர் கோவில் இது. இறைவன் பேரு பிரத்யக்ஷ பரமேஸ்வரர், இறைவி பேரு வந்து சுந்தர கனகாம்பிகை. இவ்வாலயம் சுமார் ஒரு அறுநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தெரிகிறது. இங்கு இங்கு சிவபெருமான் மேற்கு நோக்கி அருள்பாலித்து வருகிறார். அம்பாள் தெற்கு தெற்கு முகமாக இருக்கிறார். அம்பாளுக்கு நேராக தான் குளம், தீர்த்த குளம் இருக்கிறது.
விநாயகர் பெரிய விநாயகர், முக்குரி முக்குரி விநாயகர் என்று சொல்லுவார்கள். அதே போல பெரிய விநாயகர் இந்த இந்த ஆலயத்தில் இருக்கிறது. அப்படியே வலம் வந்தாக்க கால பைரவர் சுவாமியினுடைய ஈசானிய பக்கத்துல தனி சந்நிதியாக இருக்கிறார். காசிக்கு இணையாக இந்த இந்த பைரவரை போற்றுகின்றனர். மேலும் இந்த பைரவர் ஆத்திரேய கோத்திரம் என்று சொல்லக்கூடிய கோத்திரக்காரர்களுக்கு ஒரு குலதெய்வமாகவும் இருக்கிறது. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குடும்பம் இருக்கிறது. இங்கு அஷ்டமி பூஜை விமர்சையாக நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் காலபைரவாஷ்டமி யாகங்களுடைய யாகங்களோடு ஜபங்கள்லாம் செய்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த கோ இந்த கோவிலில். விசேஷமான பைரவர். அப்படியே வலம் வந்தாக்க மேதா தட்சிணாமூர்த்தி சனா முனிவர்கள் நாலு முனிவர்களுடைய சேர்ந்து நந்தி வாகனத்தில் வந்து அருள் பாலிக்கிறார். அதனால இவர் வந்து மேதா தட்சிணாமூர்த்தி என்று சொல்லுவார்கள். சிவனும் அம்பாளும் பாரத்வாஜ கோத்திரத்துக்கு ஒரு முப்பது குடும்பத்துக்கு குலதெய்வமாக இருக்கிறாங்க. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். தேர் திகைந்த ஊர் தேதியூர். ராவணன் தேர் ஓட்டிட்டு போகும்போது, தேர் ஓட்டிட்டு வரும்போது இந்த குளத்துல தான் தேர் வந்து சிதஞ்சதா சொல்ற அந்த புராணங்கள்லாம் சொல்லப்படுகிறது. பழமையான கோவில். பதினெட்டு வாதிமா கிராமத்தில் இது ஒரு கிராமம் தேதியூர். பெரிய மகான்கள்லாம் சமஸ்கிருத வேத பண்டிட்டுகள்லாம் வாழ்ந்த ஊர் இது. சுப்பிரமணிய சாஸ்திரிகள், வாசுதேவ பிரம்மம், இன்னும் பல மகான்கள்லாம் இந்த ஊரில் வாழ்ந்து சித்தறிஞ்சதாக சொல்கிறா. இது விசேஷமான கோவில். இது
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் சாமி?
கோவிலுக்கு வந்து இந்த கோவிலுக்கு கும்பகோணத்துலேருந்து பூந்தோட்டம் போகிற வழியில் எரவாஞ்சேரின்னு இருக்கு. எரவாஞ்சேரியிலேருந்து உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் தேதியூர். அரை கிலோமீட்டரில் வந்தால் இந்த கோவிலை பார்க்கலாம். இந்த கோவில் வந்து இரண்டு கால பூஜை. காலம்பரை ஒம்போதுலேருந்து ஒரு பத்து, சாயங்காலம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறரை, ரெண்டு கால பூஜை இது.
சரி.
இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழ் கட்டுப்பட்டு கட்டுப்பாட்டு உள்ள கோவில் இது. பாக்கி நிர்வாகங்கள்லாம் கிராமத்தில்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் எடுத்து வச்சார். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மகா கணபதி வந்து காணப்படுறாங்க. மகா கணபதி வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப கேது பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து நம்மை விட்டு நீங்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானை சமேதராய் வந்து காணப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சவனே வந்து காணப்படக்கூடிய அமைப்பு. வாங்க முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுறாங்க. இவரை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷத்தால் ஏதாவது திருமண தடைகள் இருந்ததுன்னா அந்த திருமண தடைகள் அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் நடைபெறுது. அதே மாதிரி சஷ்டி கிருத்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. இப்போ வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வரோம். அப்படியே வந்து இந்த ஆலயத்தோட வரலாறையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ராவணன் வந்து சீதையை வந்து கவர்ந்து செல்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜடாயுவால் வந்து ராவணன் வந்து தடுத்து நிறுத்தப்படுறாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஜடாயுக்கும் ராவணனுக்கும் வந்து கடுமையான யுத்தம் வந்து நடைபெறுது. யுத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராவணன் வந்து ஜடாயை வந்து வீழ்த்தி அவர் வந்து ஜெயிச்சிடுறாரு. போரில் வந்து ஜடாயை வந்து வீழ்த்தினதுக்கப்புறம் ராவணன் வந்து களைப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் போய் கை கால்லாம் அலம்பிட்டு நீராடிக்கிட்டு இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா ராவணனோட தேர் வந்து எதிர்பாராத விதமாக வந்து அந்த தீர்த்த குளத்தில் வந்து மூழ்கிரும். அதன் பிறகு ராவணன் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த தீர்த்த குளத்துல வந்து அந்த தேரை வந்து எடுக்கவே முடியாது. ராவணனோட தேர் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு இந்த தீர்த்தத்தில் வந்து மூழ்கிறதுனால இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேர் தகையூர் அப்படின்னு அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வந்து தேதியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து பார்த்திங்கன்னா காசியில் இருக்கக்கூடிய பைரவருக்கு இணையான பைரவராக வந்து காணப்படுறாரு. பைரவர் சன்னதியோட வாயிலில் வந்து பார்த்திங்கன்னா பைரவரோட ஒவ்வொரு அவதாரங்களையும் வந்து வைத்திருக்காங்க. அந்த பைரவருக்கு என்னென்ன வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே சித்திரமாக வந்து தீட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு பைரவரும் வந்து அவரோட வாகனத்தோடு வந்து இங்கே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். பாருங்கள், மயில் வாகன பைரவர். இந்த மாதிரி வந்து பைரவரோட கோலங்கள்லாம் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறோம். பொதுவாக வந்து நம்ம பைரவரை வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து காத்து அருள் புரிவார். அதே மாதிரி வந்து பைரவர் வந்து சனீஸ்வர பகவானோட குருவாக திகழ்கிறதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். வேறு எங்கும் இல்லா சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தனி மூலவராக தனி விமானத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து பைரவரோட சன்னதி கொண்டு தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா பைரவரோட வாகனமான நாய் வாகனம் வந்து காணப்படுது. ஆலயத்தை வந்து வலம் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பைரவர் சன்னதியானது காணப்படுது. சாமி அம்பாள் சன்னதியை வந்து வலம் வரப்போ எப்படி நம்ம வந்து வலம் வருவோமோ அதே மாதிரி இந்த பைரவரோட சன்னதியை வந்து நம்ம வந்து தனியாக வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர், சூரியர், சிறிய அளவிலான சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த பைரவரை வந்து நம்ம தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்கிறப்ப சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி இந்த பைரவருக்கு வந்து நம்ம வந்து கரும்பு சாறு வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணக்கூடிய செயல்கள் அனைத்தும் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். செல்வ நிலைக்கு வந்து நம்ம வந்து ஆளாகலாம்.
காசியில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு இணையான பைரவராக வந்து காணப்படுறாரு. இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை வந்து பைரவர் கோயில் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறாங்க. பைரவருக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாரு. உங்கள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரோம். பைரவர் சன்னதிக்கு எதிரிலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு பைரவரோட ஆலயத்தை வந்து நம்ம வலம் வரோம். வேறு எந்த சிவாலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து தனி ஆலயத்தில் தனி விமானத்தோடு இந்த ஆலயத்தை வந்து வலம் வரக்கூடிய அமைப்பில் காணப்படுறாரு. அதாவது வந்து நம்ம பைரவரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு பைரவரை வந்து வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே தரிசனம் பண்ண அந்தநல்லூர் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா நவகிரக மண்டபத்தில் வந்து பைரவர் இருப்பார். நவகிரக மண்டபத்தையோடு சேர்த்து பைரவரை வந்து வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து அந்த ஆலயமானது காணப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து தனி சன்னதியாக தனி மூலவராக வந்து இருந்து பைரவரோட சன்னதியை வந்து வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ நம்ம வந்து பைரவரை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப சகல விதமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய வியாபாரங்கள் வந்து செழித்து மேலோங்கும். பைரவரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். ராவணனோட தேர் உளுந்த அந்த ராவண தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் வந்து மணவாளநல்லூர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறப்ப அந்த ராவண தீர்த்தத்தை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேதா தட்சணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. இந்த குரு பகவானோட சிறப்புகள்லாம் வந்து நமக்கு வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து நமக்கு வந்து எடுத்துரைப்பார். இந்த குரு பகவானுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேதா தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து நமக்கு இந்த குரு பகவானோட சிறப்புகள்லாம் எடுத்துரைப்பார். ம் ம்
இந்த பக்கம் நந்தி மூஞ்சி
நந்தியோட முகமா?
முகம், அதுவாக இந்த பக்கம் மூஞ்சி இருப்பாங்க, நந்தி மூஞ்சி. அது அங்கே அங்கே ரெண்டு முனிகள் இருக்கா தெரியுதா?
ஆ ஆமாம்.
அதே போல் இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு முனிகள் இருக்கா பாருங்க.
ம் நந்தியோட முகம் இங்கே இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
அதான் மேதா தட்சிணாமூர்த்தி.
ஓ
இந்த இந்த மாயவரம் வள்ளலார் கோயில், மயிலாடுதுறையில் வள்ளலார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
ம்
அதில் வந்து மேதா தட்சிணாமூர்த்தி விசேஷம்.
ஆமாம்,
அதே இந்த டைப் இங்கே அதுக்காக எத்தாப்புல வச்சுருக்காங்க நந்தி வச்சுருக்காங்க.
அதே டைப்பு இங்கே நந்தி பகவான் வாகனத்தோட நந்தி இருக்குது. இங்கே கீழேயும் நந்தி இருக்குது.
கீழே நந்தி இருக்குது.
ம்
நந்தி மேலே அந்த நாலு முனிவர்கள் வந்து தவசம் பண்ணுறாங்க.
ஓ, நந்திக்கு மேலே.
ஆமாம்,
சரி சரி. ஆமாம், இந்த கீழே ஓரமாக இருக்காங்க.
ஒரு
ம் இந்த மேதா தட்சிணாவை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு சிறப்பை வந்து பார்த்திங்கன்னா கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து ராவணனுடைய ரதம் வந்து காணப்படுறதா வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து மணவாளநல்லூரில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறப்ப இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம்.
ராவணனோட ரதம் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தில் காணப்படுறதுனால இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து பார்த்திங்கன்னா ராவண தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ரத ருதோனபுரம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த தேதியூரோட புராண பேராக வந்து காணப்படுது. ஸ்ரீ பிரம்மாண்ட புராணத்தில் வந்து இந்த ஆலயத்தோட பெருமைகள்லாம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோயில் வழியாக பூந்தோட்டம் செல்லும் சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து எரவாஞ்சேரியில் இறங்கி அங்கேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். ஆலயத்துக்கு வரவங்க வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து தொடர்பு கொண்டுட்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து இதே மாதிரி இன்னொரு கோயிலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.